மீண்டும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு தமிழ் சார்ந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். சில மாதங்களுக்கு முன்பாக நான் ஒரு பலசரக்கு அங்காடிக்கு பொருள் வாங்குவதற்காக போயிருந்தேன். அங்க விற்பனையில இருக்கக்கூடிய பெண் கூட ஆஹ் வடமேற்கு திசையிலிருந்து வந்த ஒரு பெண் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்க தனக்கு தெரிந்த தமிழ்ல அவங்களோட பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, எங்களுடைய மொழியில எண்களை குறிப்பதற்கு சில எழுத்துக்களை நாங்க வந்து பயன்படுத்துவோம், அது மாதிரி தமிழ்ல எண்களை குறிப்பதற்கு எழுத்துக்கள் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த விற்பனையில இருந்த பொண்ணு அவங்கள பார்த்து சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு, என்னங்க ஒண்ணு ரெண்டுக்கெல்லாம் எங்கேயாவது தமிழ்ல இருக்கா? எல்லாருமே ஒண்ணு ரெண்டா ஒண்ணு ரெண்டுன்னு தான் எழுதுவோம், தமிழ்ல எல்லாம் அப்படி ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரோட உரையாடலையும் நான் ரொம்ப நேரம் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசி வரையும் இந்த விற்பனையில இருந்த பொண்ணுக்கு அது தெரியல. அப்ப நான் அவங்கள கூப்பிட்டு சொன்னேன், இல்ல உங்களுடைய மொழியில எப்படி வந்து எண்களை குறிப்பதற்கான எழுத்துக்கள் இருக்கோ அதே மாதிரி தமிழிலும் எண்களை குறிப்பதற்கான எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பொண்ணு என்னைய ஒரு மாதிரி சிரிச்சுட்டு கேலியோட பார்வையில பார்த்து சிரிச்சாங்க. அப்ப நான் சொன்னேன், இல்லம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கால் அதுகிட்ட இருந்து வாங்கி அந்த காகிதத்துல எழுதி காமிச்சேன். தமிழை குறிப்பதற்கு ஒன்று என்பதற்கு இந்த எழுத்தை பயன்படுத்துகிறோம், இரண்டு என்பதற்கு இந்த எழுத்தை பயன்படுத்துகிறோம். நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாது இல்லையா? இன்னைக்கு நம்ம அதை தெரிஞ்சுக்க போறோம், என்னென்ன எழுத்துக்கள் என்னென்ன எண்களுக்கு நம்ம பயன்படுத்துறோம்னு சொல்லி. தமிழ் எண்கள் இந்த ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது இல்லையா? இதற்கு முன்னால இங்க இருக்கு இல்லையா, இதுதான் நாம எண்களுக்கு பயன்படுத்தக்கூடிய தமிழ் எண்கள். இது ஒன்று, இது இரண்டு, இது மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இது நம்ம எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்? இப்ப உடனே எழுதணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப மூன்று அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இந்த எண் வந்து எழுத்து வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வராது. அப்ப இதை நம்ம ஈஸியா எளிமையான முறையில எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, கடையில உட்கார்ந்து நுங்கு சுவைத்து ருசித்து சாப்பிட்டேன் எங்க அப்பா கூட. கடையில உட்கார்ந்து நுங்கு சுவைத்து ருசித்து சாப்பிட்டேன் எங்க அப்பா கூட. இப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம். இப்ப க எண் ஒன்று, உட்கார்ந்து எண் இரண்டு. இது எழுதும்போது நம்ம நினைவுல வச்சுக்க கொள்ளக்கூடியது, இது முழுவதுமா எழுதாம இந்த பாதியோட நம்ம நிறுத்திடணும் எழுத்த. இது மூன்று. இந்த நான்கு, இந்த இதுல ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடியது இந்த சு அப்படிங்கிறதுக்கு நம்ம கீழே இழுக்கிறோம் இல்லையா, இங்க மேல இழுக்கணும், மேல இழுக்கணும். இது நான்கு. ரு இது ஐந்து. சாப்பிட்டேன் இல்லையா, இந்த சா இந்த துணைக்கால் இதோட இணைந்து வரணும். இணைந்து வந்தால் இது ஆறு. ஏழுக்கு அதேதான் ஏ அப்பா கூட அப்படிங்கிறதுல இந்த பகுதி வராம இதோட நிறுத்திக்கணும். இது நிறுத்திட்டா ஒன்பது. இதுதான் தமிழெண்கள். இப்ப நம்ம இதை எப்படி வந்து எழுதணும் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு உயிர் எழுத்துக்களுடைய எண்ணிக்கை, உயிர் எழுத்துக்கள் எத்தனை? பன்னிரெண்டு. இது எப்படி தமிழ் எண்கள்ல எழுதுவோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்ப ஒன்று, ஒன்றுக்கு க இல்லையா, ஒன்று, இரண்டுக்கு அவ்வளவுதான் பன்னிரெண்டு. இது போல நம்ம என்னென்ன எண்கள் எழுத வேண்டியது இருக்கோ இப்ப நீங்க முயற்சி செய்து பாக்குறீங்களா? வருடத்தினுடைய நாட்களுடைய எண்ணிக்கை முன்னூத்தி அறுபத்தி ஐந்து. இப்ப இதற்கு தமிழ் எண்கள் என்ன அப்படிங்கிற நீங்க கண்டுபிடிச்சு கமெண்ட்ல போடுங்க. நன்றி.